திறக்க இந்த வருடம் திறக்கப்படுகின்ற காவேரி நீர், விவசாயத்துக்கு தேவையான காவேரி நீரை கண்டிப்பாக நம்ம நல்லம்பல் ஏரியில் திறந்து விடணும். நான் ஹானஸ்ட்டாக ரொம்ப ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இ, ஏஇ, ஜேஇ மூணு பேருக்கும் நான் உங்களுக்கு ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். மக்கள் விரோத போக்கை யாரும் கையில் எடுக்க வேண்டாம். அதனால இந்த முறை வருகின்ற நீரை வந்து கண்டிப்பாக நல்லம்பல் ஏரியில் திறந்து விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆல்மோஸ்ட் முடிஞ்ச வரைக்கும் மண் எடுத்தாச்சு. ஏரி வந்து ஓரளவுக்கு மட்டம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு சில இடத்துல மட்டும் திட்டு திட்டா இருக்குது. அதை நம்ம நேரெல்லாம் போய் பார்த்தாச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா, சுற்றிலும் இருந்து சாலைகள், நடைமேடைகள், அந்த வரவங்க உட்கார்றதுக்கான சேர் சேரு, அப்புறம் அந்த சுற்றிலும் இருந்த மரங்கள், ஃப்ரண்ட்ல இருந்த ஆர்ச்சி, அந்த பொம்மைகள், யானை பொம்மைகள், அப்புறம் மேற்கு பக்கம் கட்டியிருந்த அந்த டாய்லெட் வசதியில் உள்ள எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே டோட்டலாக காலி பண்ணிட்டீங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே மறுசீரமைப்பு பண்ணுங்க. இந்த விஷயத்துல சட்டமன்ற உறுப்பினர், திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் வந்து நாங்கள் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். ஏன்னா நல்லம்பல் ஏரியை வந்து ஒரு வழி ஆக்கிட்டு அவங்க வந்து தொகுதியில் என்ன நடக்குதுங்கிறதையும் பார்க்காதது வந்து ஒரு வேதனையான ஒரு விஷயம். இந்த புழுதி பறக்குது ரோட்டில். அதாவது ஒரு குவாரினா எங்க இருக்கணும்னா, குவாரி ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கும். அந்த அதுல தான் மண் எடுப்பாங்க, அந்த மண்ணை தான் கொண்டு போவாங்க. இது வந்து ஊரோட மைய பகுதியில் இருக்கிற ஒரு ஏரியிலேருந்து மண்ணை எடுத்து ஊர் ஃபுல்லாக புழுதியா இருக்கிறாங்க. மாணவ மாணவிகள் ஸ்கூலுக்கு போக முடியல, வயசானவங்க ரோட்டை கிராஸ் பண்ண முடியல, இருசக்கர வாகனங்கள் போக முடியல. மழை பெஞ்சா ரெண்டு பக்கமும் கொத கொதன்னு சேரா கிடக்குது. வெயில் அடிச்சா புழுதி பறக்குது, கண்ணுங்களாம் எரியுது. ரோட்ல கடை வச்சு ரோட்டு ஓரம் இருக்கிற மளிகை கடை, ஹோட்டல்ஸ், ஸ்வீட்டு கடைகள், டீ கடைகள், இது மாதிரி எல்லா கடைகளையும் டஸ்ட் படிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் விரோத போக்கா இருக்கு. இதை என்ன ஐடியாவில் நீங்க செய்யறீங்க, என்ன நினைச்சுக்கிட்டு செய்யறாங்க, இதுக்கு யாரு முழு பலமா இருக்கிறது, யாரு இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில இதுல தான் மண் எடுத்தாகணும்னு நிக்கிறதுக்கான காரணம் என்னங்கிறது வந்து ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயமா இருக்கு. இது எங்க போய் முடியுங்கிறது உண்மையிலே தெரியல. ஆனா இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய சட்டமன்ற உறுப்பினர் வந்து இவ்வளவு சாதுரியமா கடந்து போறதுக்கான காரணம் என்னங்கிறது இன்னும் தெரியல, கண்டுபிடிக்க முடியல. ஸோ ஆனா விரைவில் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஃபைனல். இப்போ நம்ம நல்லம்பல் ஏரியா பத்தி பேசுற விஷயங்கள் இதுதான் கடைசியா இருக்கும். நீங்க எடுத்த வரைக்கும் எடுத்து முடிச்சு நீங்க மண் எடுத்து ஐம்பதாயிரம் யூனிட் மண் எடுப்பேன்னு சொன்னாரு. எடுத்து ஆல்ரெடி ஐம்பதாயிரம் யூனிட் எடுத்துட்டீங்க நீங்க. ஸோ இதுக்கு மேலே மண் எடுக்கிறது இருக்கிற எடுக்கிறதா இன்னும் ஆழமா தான் எடுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, அந்த இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கடைசி வரைக்கும் அந்த எம்எல்ஏ சொன்னா இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் என்ன ஆச்சுங்கிறது இது வரைக்கும் நமக்கு தெரியல. அது ஒரு விஷயம். கண்டிப்பாக இந்த வருடம் காவேரி நீர் ஏரியில திறந்து விடப்படணும், மண் எடுக்கணும், வேலை பார்க்கணும்னு எந்த காரணத்தையும் சொல்லியும் ஏரியில தண்ணியை விடாம தடுத்துறாதீங்க. அது மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். என்ன காரணம்னா, karaikal பகுதியிலேயே உப்பு நீர், குடிநீர்ல உப்பு நீர் வரதா தகவல் தகவல் வருது. அந்த karaikal க்கு போற குடிநீரும் டவுனுக்குள்ளே எடுக்கிறது இல்ல, ரூரல் ஏரியால இருந்து போறது தான். ஸோ அப்ப நம்ம அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து எதிர்கால பிரச்சனைகளை நம்ம கட்டுப்படுத்துவதற்காக உடனடியாக இந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இந்த விஷயத்தை கையில் எடுங்க. ஏரியை வந்து சுற்றிலும் சர்வே பண்றேன்னு சொல்லியிருந்தீங்க. பள்ளத்துல இருக்கிற குச்செல்லாம் பிடிங்கி பிடிங்கி மேலே சொல்லி வச்சுக்கிறாங்க. அங்க சர்வே எடுத்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை. இதுக்கப்புறம் நம்ம சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் நம்ம சொல்லியாச்சு. ஸோ இதுதான் சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் உங்க பொறுப்புலேயே நான் விட்டுறோம். என்ன நடக்கணுமோ அதை நீங்க செஞ்சு முடிங்க. ஸோ கண்டிப்பாக ஏரியில தண்ணியை திறந்து விடுங்க, தண்ணியை திறந்து விடாம இருக்காதீங்க. மறுபடியும் இந்த சாலையெல்லாம் அமைச்சு அதை ஒரு பொது பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னாக்கா உண்மையிலே நல்லதா இருக்கும். அதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழின்னு விட்டுற வேண்டியதான். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி ஆபாத்திபன்.